டேய் என்னடா சோமு, ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது. ஆமா ஆமா, நேற்று இவனை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போனா வீடு பூட்டி இருந்தது. எங்கேயோ என்கிட்ட சொல்லாம போயிட்டான் தனியா.
ஏய் சொல்லாமலாம் போலடா, எனக்கே தெரியாம நான் போக வேண்டியதா போச்சு.
உனக்கே தெரியாம போனியா?
ஆமாண்டா.
எங்க தான் போனேன் அவ்வளோ சஸ்பென்ஸா உன்னை?
நான் ஸ்னோ வேர்ல்ட் போயிட்டு வந்தேன் தெரியுமா?
அது ஸ்னோ வேர்ல்டா? ஏய் சூப்பர்டா, சொல்லியிருந்தா நாங்களும் வந்திருப்போம்ல. எங்களை விட்டுட்டு போனல, அப்போ உன்கிட்ட பேச மாட்டேன்.
இல்லப்பா, எனக்கே தெரியாம சஸ்பென்ஸா எங்க அப்பா அனுப்பி வச்சாரு. அவர் ஃப்ரெண்ட் இருக்கார்ல, அவர் கூட தான் என்ன அனுப்புனாரு, இந்த சார் கூட.
அப்படியா, ஜாலியாக இருந்ததா? எப்படிடா இருந்தது? சரி மிஸ் வராங்க, பேசாதீங்க. நம்ம ஈவினிங்கா நம்ம கார்டன்ல பேசிக்கலாம்.
ஏய், இரு, இதை மட்டும் பாக்குறேன்.
என்னடா இது, சூப்பரா இருக்குடா gift. இதுக்குள்ள என்ன? ஓப்பன் பண்ணுடா பார்க்கலாம். சீக்கிரம் சீக்கிரம் மிஸ் வரதுக்குள்ள.
அதெல்லாம் முடியாது, சாயங்காலம் வாங்க வீட்டுக்கு. அங்க பாத்து.
அப்ப எதுக்குடா இப்ப காட்டினேன்? சொன்ன மாதிரியே வந்துட்டேன் பாத்தியா?
நீ வந்துட்ட, மத்தவங்க எல்லாம் எங்கடா?
வாங்க இருடா, நான் பக்கத்துல இருக்கேன், டக்குன்னு வந்துட்டேன்.
ஏய், இதோ நம்ம மோனா வந்தாச்சு.
ஏய், எங்கடா அந்த gift? தொறடா பார்க்கலாம் சீக்கிரம்.
ஏய், இரு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வரட்டும், மொத்தமா பார்க்கலாம்.
யாரெல்லாம் கூப்பிட்டுருக்க? எங்களுக்கு மட்டும்தானே ஸ்கூல்ல காமிச்ச?
ஏடா, வாங்க பாரு.
நம்ம சோனா. எதுக்குடா திடீர்னு ஃபோன் பண்ணி வர சொன்னேன்?
இரு இரு சொல்.
ஏய், சீக்கிரம் சஸ்பென்ஸ் சொல்லு, எனக்கு ஹோம்ஒர்க் எல்லாம் இருக்கு. எங்க அம்மா அவ்வளோதான். என்னடா மேஜிக் பண்ற மாதிரி பண்ற இருக்கு, சீக்கிரம் ஓப்பன் பண்ணி. காலையில இருந்து வெயிட் பண்ண. ஆமாண்டா, சீக்கிரம் ஓப்பன் பண்ண, சஸ்பென்ஸ் தாங்கல.
இருங்க இருங்க, ஓபன் பண்ணலாம். ஒன் டூ த்ரீ சொல்லுங்க, ஓபன் பண்றேன்.
ஒன் டூ சூப்பரா இருக்குடா பைக். ஏய் ஆமாண்டா, என்கிட்ட கூட பார்த்துட்டு தரேன். எனக்கும் கொடுடா ஒரு தடவை.
இருங்க, ஒரு ஒருத்தர்கிட்டயே காட்டு.
சூப்பரா இருக்குடா. எங்க அண்ணா கூட இந்த மாதிரி ஒரு பைக் வச்சிருந்தான். என்ன உங்க அண்ணனை பேச்சு வாக்கல அவன் இவன் பேசிட்டேன் கேட்டாங்கன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். சரி ஒரு இதுல சொல்லிட்டேன், சொல்லிடாத எங்க அண்ணன் கிட்ட.
இந்தாடா, இப்ப நீ பாரு.
சூப்பரா இருக்குடா, எனக்கு பிடிச்ச ரெட் கலர். இதை வச்சு நம்ம விளையாடலாமா?
இதுக்கு தானடா வாங்கியிருக்கோம், வாங்க விளையாடலாம். மோனா, என் பைக் எப்படி இருக்கு சொல்லு.
சூப்பரா இருக்குடா.
சரி இரு, கொண்டு போய் உள்ள வச்சுட்டு வந்துடுறேன். ஹோம்வொர்க் முடிக்கலல்ல, அதனால எங்க அப்பா அம்மா பார்த்தா என்ன திட்டு.
ஆமா இப்போ உள்ள வச்சுடு, நம்ம ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு வந்து விளையாடலாம். ஆமாண்டா, நாங்களும் வீட்டுக்கு போயிட்டு வரோம். வந்து நாளைக்கு விளையாடு. சூப்பர்டா, ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு வரோம். இந்த புது பைக்கை வச்சு ஒரு பெரிய ரவுண்டே போயிட்டு வரோம்டா. இந்த தெருவையே கலக்குறோம்.
சரி சீக்கிரமா ஹோம்வொர்க் முடிச்சுட்டு வாங்க, நானும் ஹோம்வொர்க் பண்ணிடுறேன். ஜாலியா விளையாடலாம் நிறைய நேரம். சீக்கிரம் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டே இருப்பேன், வந்துருங்க.